பணம்டா பணம். மக்கள்னா யாருன்னு நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இப்போ பணம்னா என்னன்னு சொல்கிறேன் கேளு. வயிற்று பொழப்புக்காக பிக் பாக்கெட் அடித்தவன் ஜெயிலில் இருக்கான். வயிற்றுல அடித்து பொழப்பு நடத்துகிறவன் பதவியில் இருக்கான். பணம். கள்ளச்சாராயம் காய்ச்சுறவன் கௌரவ டாக்டர் பட்டம் வாங்குறான். டாக்டர் ஆகணும்னு கனவோட படிக்கிறவன் கோச்சிங் சென்டர் போக முடியாம சாகுறான். பணம். பணம் இருந்தா குடிச்சிட்டு காரை பிளாட்ஃபார்ம்ல ஓட்டலாம். பணம் இருந்தா காட்டை அடிச்சுக்கிட்டு தனக்குத்தானே செலவச்சுக்கலாம். பணம் இருந்தா என்ன வேணாலும் பண்ணலாம். பணம். எல்லாரும் ஓட்டு போடுறவங்களுக்கு பணம் கொடுப்பாங்க. நான் கொஞ்சம் வித்தியாசமானவன். ஓட்டு எண்றவங்களுக்கு பணம் கொடுத்தேன். எல்லாருக்குமே தெரியும், அரசியல்ல பணத்தை வச்சு தான் நான் இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்னு. என்ன பண்ணுவாங்க? மிஞ்சி மிஞ்சி போனா காரி துப்புவாங்க. துப்புனா தொடச்சிட்டு போய்கிட்டே இருப்பேன்டா.